கையால் நம்ம தொடக்கூடிய அளவுக்கு ரொம்ப நீட்டாக இருக்குது. எந்த பிரச்சனையும் இல்லை. நல்லாவே மக்கி அழகாக வந்திருக்கு. நான் இது வருமோ வராதோ, நம்ம ஒரு முயற்சி பண்ணியிருக்கோம், எப்படி இருக்குமோ அப்படின்னு நினச்சேன். நிஜமாவே நல்லாவே இருக்குது. நீங்களும் இதை வந்து வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இல்லைங்க மக்கிட்ட, இல்லைங்க மக்கியாச்சே. என்ன மக்கி ஒரு மாதிரி சால்னா மாதிரி கிடக்கு.
அம்சானி, இவ என்ன கொல்லதுக்கு கூட்டு வந்திருக்கான். நீ நாத்தம் தாங்க முடியல. எப்போ எப்போ
முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், பானையில் முடிஞ்ச வரைக்கும் ஓட்டையை போட்டாச்சு. இதுக்கு மேலே ஓட்டையை போட்டோன்னா பானை ரெண்டு துண்டாக கீறி கிடக்கும். ஹாய் மக்களே, எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, வீட்டிலேயே இயற்கை உரத்தை எப்படி ரெடி பண்ணலாம் அப்படிங்கிற வீடியோ தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதாவது நமக்கு இந்த காய்கறி கழிவுகள், வேஸ்ட்டு அந்த மாதிரி வரது எல்லாத்தையும் நம்ம சேமித்து நம்ம வந்து வீட்டிலேயே வந்து இயற்கை உரத்தை வந்து ரெடி பண்ணிடலாம். அதனால் என்னென்ன பெனிஃபிட் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். இது மூலமாக நீங்களும் வீட்டில் இந்த மாதிரி இயற்கை உரத்தை வந்து ரெடி பண்ணதுனால நமக்கு வந்து இயற்கை வளம் பாதுகாக்கப்படும், சுற்றுச்சூழலில் எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. இன்னும் நிறையா பயன்கள் இருக்குது. அதெல்லாம் வீடியோவில் போக போக நம்ம பார்க்கலாம். இப்போ இயற்கை உரத்தை ரெடி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காண்டி நான் ஒரு மண்பானை எடுத்திருக்கேன். பிளாஸ்டிக் டப்பா எதுனாலும் எடுத்துக்கலாம். நம்ம வீட்டில் பானை ஒன்று உடஞ்சி ஃப்ரீயாக தான் இருந்துச்சு. சரி, அந்த உடஞ்ச பானையை எதுக்கு நம்ம வேஸ்ட் பண்ணது, அது மூலமாக ஏதாவது பண்ணலாமே அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். அப்போ தான் அந்த ஐடியா தோணுச்சு. அதனால் இந்த உடஞ்ச மண்பானையை நான் எடுத்திருக்கேன். இதில் வந்து என்ன நம்ம அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் ஹோல்ஸ் போட வேண்டியது இருக்குது. எதுக்கு நம்ம அந்த ஓட்டை போடோம் அப்படின்னா, நமக்கு வந்து அந்த உரத்தை வந்து நம்ம உள்ளே ரெடி பண்ணணும் அப்படிங்கும்போது உள்காற்று வெளியேயும் போகணும், வெளியேருந்து காற்று உள்ளேயும் வரணும். அதுக்காக தான். சரியா? அப்போ தான் எந்த ஒரு நாற்றம் எதுவும் அடிக்காது, நல்ல இயற்கை உள்ள ஒரு மணமாக இருக்கும். அதுக்காக தான் நம்ம இதில் வந்து ஹோல் போட்டு வைக்கிறோம். இல்லைன்னா அப்படியே அடைஞ்சிருந்து பூச்சிகள்லாம் வந்து உள்ளே தங்கி உரம் வந்து கெட்டு போகும், நமக்கு உரம் வந்து ரெடி ஆகாது. அதனால் நம்ம இதில் வந்து இப்போ ஹோல்ஸ் போட போகிறோம். ஓ my God. சரி மக்களே, முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், பானையில் முடிஞ்ச வரைக்கும் ஓட்டையை போட்டாச்சு. இதுக்கு மேலே ஓட்டையை போட்டோன்னா பானை ரெண்டு துண்டாக கீறி கிடக்கும். அது எதுக்கு நமக்கு அந்த வம்பு?
உங்களுக்கு நல்லா கிளியராக தெரியும்னு நினைக்கிறேன். பானையில் முடிஞ்ச வரைக்கும் ஓட்டையை போட்டிருக்கேன். இன்னும் லைஸாக தட்டுனேன், இன்னும் லைட்டாக ஒரு கீரல் விழுந்திருக்கு, உங்களுக்கு தெரியுதா பார்த்தா? அதனால தான் இதுக்கு மேலே நம்ம பானையை தட்டினோம்னா பானை ரெண்டு துண்டாயிரும். சரி, ஓகே, இதில் இருக்க ஹோல்ஸே போதுமானது. இப்போ அடுத்தது நம்ம இதுக்கு அடியில் வந்து நம்ம வந்து தண்ணியை வந்து தக்க வச்சுக்கணும். அப்படின்னா நமக்கு வந்து இப்போ நம்ம தேங்காய் தொளிச்சா அந்த தொந்தி இருக்கும், அதை நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். ஆனால் வந்து நம்மகிட்ட இப்போ அது இல்லை. அதனால் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா பஞ்சு இருந்துச்சு, காட்டன் பஞ்சு, அதை நம்ம ஃபஸ்ட் இப்போ அடியில் போட்டுக்கலாம் பானையில். இப்போ பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் மக்களே, ஹோல்ஸ்லாம் நம்ம போட்டாச்சு. தேங்காய் சவுரி இல்லை நம்மகிட்ட. தேங்காய் சவுரி இருந்தால் அது வந்து தண்ணியை வந்து ரெண்டு மூணு நாள் வந்து சேமிச்சு வைக்கக்கூடிய தன்மை வந்து அந்த தேங்காய் சவுரிக்கு உண்டு. அது நம்மகிட்ட இல்லை அப்படிங்கிறதுனால நம்ம வந்து காட்டனில் பஞ்சு எடுத்து அதை வந்து உள்ளே வைக்கலாம். கொஞ்சம் மண் போட்டுக்கலாம். இப்போ காய்கறியில் உள்ள கழிவுகள் அதில் உள்ள தண்ணியெல்லாம் வடிஞ்சு கீழே தான் வரும் நமக்கு. அப்போ அதையும் கண்டிப்பாக ட்ரை ஆக தான் செய்யும் ஓரளவு. மீதி தண்ணியை கொஞ்சம் பிடிச்சி வைக்கணும். அப்படிங்கும்போது நமக்கு வந்து இந்த பேப்பரும் அட்டையும் கொஞ்சம் நம்ம உள்ளே போட்டு வச்சுக்கிட்டோம்னா தண்ணியை கொஞ்சம் சேமித்து வைக்கலாம். இனி நம்ம இதில் என்ன பண்ணணும்னா கொஞ்சம் நியூஸ் பேப்பரை போட்டுக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருந்தா கொஞ்சம் அட்டையை எடுத்து போட்டுக்கலாம். இனி நம்ம இதுக்கு மேலே கொஞ்சம் மண்ணை வந்து பரப்பி விடுவோம். இனி இதில் வந்து நம்ம வீட்டில் வெட்டி வச்சிருந்த எல்லா காய்கறி கழிவுகள் எல்லாத்தையும் நம்ம இதில் போட போகிறோம் கொஞ்சம் கொஞ்சமாட்டு. சரி, நம்ம இப்போ இதில் வந்து வீட்டில் வெட்டி வச்சுருந்த காய்கறி கழிவுகள், வேஸ்ட்டு, அன்னாச்சி தோடு, புள்ளித்தோடு, எல்லா காய்கறி பழங்கள் உள்ள எல்லா தோடையும் போடலாம். நல்லா மக்கி அழகாக உரமாக நமக்கு கிடைக்க போகுது. இப்போ கொஞ்சம் போட்டாச்சு. இனி இதில் நம்ம இப்போ கொஞ்சம் மண்ணை தூவிக்கலாம்.
பாம்பத்தம் குத்தி வந்ததுக்கு
இனி இதில் கொஞ்சம் அட்டையை போட்டுக்கலாம். மறுபடியும் கொஞ்சம் கழிவுகளை போடலாம். இதெல்லாம் ஒரு வாரத்துக்குள்ளே கழிவு ஏற்கனவே சேர்த்து வச்சுருந்தது. இந்த வீடியோக்காக தான் இதை நான் வந்து பத்திரப்படுத்தி வச்சுருந்தேன். இதுக்குள்ள இங்கே மக்கிட்ட, இதெல்லாம் இங்கே மக்கியாச்சே. இது என்ன மக்கி ஒரு மாதிரி சால்னா மாதிரி கிடக்கு. புள்ளிதோடு தண்ணி எல்லாம்
ஒரு பக்கெட்டை அழுத்திட்டியா? ஒரு பக்கெட்டை.
மக்கிடுச்சு எல்லாம் அதுக்குள்ளே. வித்யா
அம்சானி, இவ என்ன கொல்லதுக்கு கூட்டு வந்திருக்கான் நீ. நாத்தம் தாங்க முடியல. எப்போ எப்போ கேட்ட
இயற்கை இயற்கை உரம் ரெடி பண்ணதுன்னா என்ன, சும்மாவா வேற? முதல்ல அப்படி தான் இருக்கும். எல்லாம் ரெடியாகி வரும்போது நல்லாயிருக்கும். அப்போ செடிகளுக்கு தெளித்தா பலன் அளிக்கணும்.
இந்த வீடியோ மட்டும் ரீச் ஆகாம இருக்கட்டும், நான் உனக்கு என்ன சொல்லி அடிப்பேன்னு தெரியாது பாத்துக்க. எப்போ தாங்க முடியல.
ஒரு வார கழிவுனா வேறு அப்படி தான் இருக்கும்.
அதான் வா, வீடியோ மட்டும் ஓடாம இருக்கட்டு.
இப்போ எல்லா கழிவுகளையும் நம்ம இதில் போட்டாச்சு. இதில் மறுபடியும் நம்ம மண்ணை தூவ போகிறோம். மொதல் நாள் பண்ணும்போது கொஞ்சம் ஸ்மெல் இருக்க தான் செய்யும். ஆனால் அதுக்கப்புறம் அந்த ஸ்மெல் நமக்கு வராது.
மண்ண மண்ணெல்லாம் வெளியே
அந்தளவுக்கு இது இயற்கையான உரமாக மாறப்போகுது. போதும். சரி, இப்போ நம்ம முடிஞ்ச வரைக்கும் எல்லாமே நல்லா ஃபில் பண்ணியாச்சு. பானையில் ஹோல் போட்டாச்சு. அட்டை என்னென்ன தேவையோ எல்லாமே போட்டு தேவை வேஸ்ட்டான கழிவுகள்லாம் சேர்த்தாச்சு. முக்கியமாக நம்ம இதில் வந்து இறைச்சி கழிவு, அப்புறம் வந்து இந்த மீன் முள், அதெல்லாம் அந்த தண்ணியெல்லாம் இதில் வந்து ஊற்றிடக்கூடாது. இது நமக்கு வந்து இயற்கையான உரம் ரெடி பண்ணதுக்கு. அதனால் பழங்கள் காய்கறிகளில் உள்ள அந்த வேஸ்ட்டை மட்டும்தான் நம்ம இதில் யூஸ் பண்ணணும். வேறு எதையும் நம்ம இதில் யூஸ் பண்ணக்கூடாது. அப்போ தான் மண்ணுக்கு நல்லா பலனளிக்கும். அதுக்கப்புறம் நல்லா புளிச்ச தயிர் இருக்குது. அப்போ தான் இது வந்து சீக்கிரம் மக்கும். அதுக்காக நம்ம இதில் தயிரை ஊற்றிக்கலாம். சில பேர் ரெண்டு ஸ்பூன் மூணு ஸ்பூன்னு ஊற்றுவாங்க. நம்ம இது வந்து கொஞ்சம் போல், அவ்வளோதான். ரொம்ப ஊற்றலை, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். அதாவது நம்ம இதை மொட்டை மாடியில் கொண்டு வச்சிட்டோம் அப்படின்னா யாருக்கும் எந்த தொந்தரவும் இல்லை, எந்த வாடையும் வராது. அப்பப்போ நம்ம ஒரு நாளைக்கு ஒரு காப்பே நம்ம வந்து இதில் ஈஸாக கிண்டி விட்டால் போதும். அன்னைக்கு வரக்கூடிய கழிவுகளை கொண்டு போட்டுட்டு ஒரு கிண்டு கிண்டி விட்டாலே போதும். நமக்கு இதில் வந்து நல்ல நல்ல பாக்டீரியாக்கள் உருவாகும். அதுக்காக நம்ம இயற்கை உரத்தை வந்து ரெடி பண்ணுறோம். இதனால் என்னென்ன பயன் இருக்குது அப்படிங்கிறத இனி இது நமக்கு ரெடி ஆகிறதுக்கு நாலு டு ஆறு வாரங்கள் ஆகும் கண்டிப்பாக. அதனால் அந்த நேரத்தில் இது உரம் ரெடியாகி வரும்போது என்னென்ன பெ பெனிஃபிட் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன். சரி, அதை அப்படியே மூடி நம்ம இப்போ தூக்கி மாடி மேலே கொண்டு வச்சிடலாம். இந்த உரத்தில் வந்து நம்ம டெய்லியும் முடிஞ்ச வரைக்கும் அன்னன்னைக்கு வரக்கூடிய கழிவுகளை இந்த பானையில் போட்டு போட்டு வச்சுருந்தேன். சரி, இப்போ உரம் என்ன கண்டிஷனில் இருக்குது அப்படின்ட்டு நம்ம அந்த வீடியோ மூலமாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகே மக்களே, நம்ம ஏற்கனவே சொன்னது மாதிரி உரம் இப்போ ரெடி ஆகிருக்கோம். இது வந்து இப்போ இருபது நாள் ஆகுது. நம்ம இந்த உரத்தை வந்து ரெடி பண்ணி இருபது நாள் ஆகுது. அது மட்டும் இல்லை, இதில் வந்து நம்ம டெய்லியும் வரக்கூடிய வேஸ்ட்டு கழிவுகளை இதில் ஆட் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்புறம் வந்து டெய்லியும் நிறைய களைகள், புல் அந்த மாதிரி நிறையா வந்துச்சு. அதையும் நம்ம இதில் ஆட் பண்ணியிருக்கோம். இன்றைக்கி காலையில் கூட கொஞ்சம் வேஸ்ட்டு புல் நிறையா இருந்துச்சு, அதை இதில் வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். அந்த புல் தான் இதில் கிடக்குது. மற்றபடி நான் இருபது நாளைக்கு முன்னாடி பார்க்கும்போது பானையில் நம்ம என்னென்ன போட்டோமோ அந்த கழிவுகள் எதுவுமே இல்லை. அந்தளவுக்கு அது நல்லாவே மக்கிடுச்சு.
பானையில் ஒரு அளவுக்கு மேலே போட முடியாது. நம்ம இருந்தாலும் முடிஞ்ச வரைக்கும் எல்லாத்தையும் இதில் ஆட் பண்ணியிருக்கோம். இதில் தட்டும்போது உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எந்த அளவுக்கு உரம் ரெடியாகிருக்கு அப்படின்ட்டு. இப்போ ஸ்மெல்லில் எந்த ஒரு இதுவுமே இல்லை, ரொம்ப நீட்டாக இருக்குது, அழகாக இருக்குது. இதெல்லாமே காலையில் போட்ட புல் கிடந்த கொஞ்சம் சில கறி துண்டுகளையும் நான் இதில் ஆட் பண்ணிக்கிட்டேன். நீங்கள் பாருங்கள், இப்போ நம்ம மொதல் நாள் பார்த்ததுக்கும் இப்போ பார்க்கறதுக்கும் எப்படி இருக்குது, நான் எவ்வளோ வேஸ்ட்டில் அதில் வந்து போட்டிருப்பேன்னு உங்களுக்கே தெரியும். இப்போ அது எப்படி இருக்குன்னு பாருங்கள். நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் இந்த உரத்தை வந்து ரெடி பண்ணுங்கள். இதை வந்து இப்போவே நம்ம செடிகளுக்கு யூஸ் பண்ணலாம். மக்களே, உங்களுக்கு பார்த்தாலே தெரியுது, நல்ல இயற்கையாட்டு சுத்தமான உரம் இது. இதில் வந்து அந்தளவுக்கு நீட்டாக இருக்குது. கைகளால் அன்றைக்கி தொட முடியாத அளவுக்கு இருந்துச்சு. இப்போ பாருங்கள் எவ்வளோ க்ளோஸ்அப்பில் காட்டுறேன்ட்டு நீட்டாக இருக்குது. கையால் நம்ம தொடக்கூடிய அளவுக்கு ரொம்ப நீட்டாக இருக்குது. எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லாவே மக்கி அழகாக வந்திருக்கு. நான் இது வருமோ வராதோ, நம்ம ஒரு முயற்சி பண்ணியிருக்கோம், எப்படி இருக்குமோ அப்படின்னு நினச்சேன். நிஜமாவே நல்லாவே இருக்குது. நீங்களும் இதை வந்து வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள்.
நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த உரத்தை வந்து செடிகளுக்கு தூவி விட போகிறோம். நம்ம உரத்தை செடிகளுக்கு தூவலாம்.
இந்த இயற்கை உரத்தை வந்து நம்ம பயன்படுத்துறது மூலமாட்டு மண் வளத்தை பாதுகாத்துக்கலாம். மண்ணில் ஈரப்பதத்தை அதிகரிக்க செய்யலாம். மண்ணில் வந்து கரிம கனிம வளத்தை வந்து அதிகரிக்க செய்யலாம். மண் வளத்தை இன்னும் மேம்படுத்தலாம். மகசூலை பெருக்கலாம். நம்ம சமைக்கிற அந்த காய்கனி வந்து இன்னும் ருசி வந்து அதிகமாக இருக்கும். ஆக்சுவலாக இது வந்து இயற்கை உரம் அப்படிங்கிறதுனால. அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து நல்ல நல்ல நுண்ணுயிர்களையும் நம்ம உருவாக்க முடியும்.
அது மட்டும் இல்லை, நம்ம இந்த கிரேப்ஸ் வாங்கி வந்து மூணு மாதம் ஆகுது. இது வரைக்கும் இது வரவே இல்லை ஒழுங்காக. இது என்ன ஆகுதுன்னா ரெண்டு இலை வருது, காஞ்சி ஐயமாயிடுது. நம்ம அந்த கிரேப்ஸுக்கும் இந்த உரத்தை வந்து யூஸ் பண்ணி பார்ப்போம். நல்ல பலனளிச்சு அப்படின்னா கண்டிப்பாக அதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அப்புறம் நம்மக்கிட்ட வெத்தலை இருக்குது. ஓகே மக்களே, இயற்கை முறை எப்படி உரம் ரெடி பண்ணலாம், அந்த இயற்கை உரத்தை ரெடி பண்ணதுனால நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலமாக நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சிருப்பீங்க. இதே மாதிரி அடுத்தது ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நம்ம வீடியோ வந்து தொடர்ந்து பாருங்கள். உங்கள் சப்போர்ட்டை எப்போவும் நம்ம சேனலுக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க. ஆரோக்கியமாக உண்ணுங்க, ஆரோக்கியமாக வாழுங்க. நன்றி மக்களே, பாய் பாய்.